அருள் புரிகிறார். இறைவன் அருள் புரிகிறார்னு நான் சும்மா மட்டும் சொல்லல.
உறைவாய் பட்டி பெருமான் பிறவா நெறியானே பாரூர் பலரோ பரவப்படுவாய் பாசுபுரம்மானே.
நீங்க எல்லாருமே பாருங்க, இப்ப மணி என்னாச்சு? 9 மணி ஆச்சு. இயற்கையாக 9 மணிக்கு இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில நம்ம இப்ப உட்கார்ந்து இருக்கிறோம். சூரிய பகவான் எங்க போனாரு? இருக்கிறார். ஆனா எப்ப வருவாரு? அவர் பொறுமையாதான் வருவார்.
தந்தது ஒன்றல்லை கொண்டது என்றென்னை சங்கரார்களோ சதுரர் மன்றம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாதுனி பெற்றது ஒன்று என்பார் சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துறை உரை சிந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய் யான் இதற்கு இலன்மோர்
தன்னுடைய தலைவனாகிய சிவபெருமானுக்கு இங்கே திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகிறது. நம்முடைய கதிர்களால் பக்தர்களை ரொம்ப துன்பப்படுத்தக்கூடாதுன்னு அவரும் மறைந்திருந்து ஒரு ஓரமா நமக்கு அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அழகான சோமவாரம், சிவபெருமானுடைய விருப்பமான வழிபாடுகளிலே சோமவார வழிபாட்டுக்கு என்று தனி சிறப்புண்டு. அதோட மட்டும் இல்லாம இன்னைக்கு பிரதோஷமும் கூட.
தீயாய் உணர்வோர் அருளைவாய் மடுத்து பருகுதொரும் அமுதமுத்து அவர்க்கே தித்தியாயிருக்கும் தேவர்கால் இவர்தம் திருவுரு இருந்தவா பாரி.
எவ்வளவு ஒரு நல்ல நாள்ல நம்ம இங்க கூடி இருக்கிறோம்னு யோசிச்சு பாருங்க. தோஷங்கள்னு நம்ம நிறைய சொல்றோம். இன்னைக்கு யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே நம்ம எடுத்து பார்த்து நம்ம ஜாதகத்தை அலசி ஆராய்ந்தா அதுல ஒரு 1000 தோஷம் கண்டுபிடிக்கலாம். இந்த தோஷத்தால பிரச்சனை, அந்த தோஷத்தான பிரச்சனை, அதனால பிரச்சனை. எந்த தோஷமா இருந்தாலும் ஒரு நாள்ல சிவபெருமான வழிபாடு பண்ணா அத்தனை தோஷம் போகுமா.
சக்தியாய் சிவமாய் உலகெல்லாம் படைத்த தனி முழு முதலுமாய் அதற்கு ஓர் வித்துமாய் ஆரூர் ஆதியாய் ஈதி விடங்கராய் நடம் குலாவினரே.
அந்த நாளைக்கு பேர் என்னன்னா பிரதோஷம்னு பேர். பிராணா விசேஷமான அப்படின்னு அர்த்தம். வீட்டுல நம்ம சாப்பிட்டோம்னா சாதம் கொஞ்சம் தான் தருவாங்க. ஆனா ஆலயத்துல கொடுத்தாங்கன்னா அதுக்கு பேரு பிரசாதம். அதை விட கொஞ்சமா தான் கொடுப்பாங்க. வீட்லயே இவ்வளவுதான் சாப்பிடணும்னு சொல்றாங்க.
பாலுக்கு பாலகன் வேண்டியழுதிட பார்க்கடல் இந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன்
கோயில்ல வந்து நம்ம நிறைய கேட்டா கிடைக்காது, கொஞ்சம் தான் கிடைக்கும். ஏன்னா அது ரொம்ப விசேஷமானது. அதனாலதான் அதுக்கு பேரு பிரசாதம், விசேஷமான சாதம். அது மாதிரி தோஷங்கள்லயே விசேஷமான தோஷம்லாம் இருக்கும்.
மன்னிய தில்லை தன்னுள் அளிக்கும் மந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமீடமாக பாலித்து நட்டம் பயில வெள்ளாளுமே பல்லாண்டு கூறுதுமே.
சில பேர் சொல்லுவாங்க, 1000த்துல ஒருத்தருக்கு தாங்க இந்த தோஷம் வரும், அது பாருங்க உங்களுக்குன்னு வந்திருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விசேஷமான எந்த வகையான தோஷமா இருந்தாலும் இந்த பிரதோஷ நாள் அன்னைக்கு சிவபெருமான விரதமா இருந்து வழிபாடு பண்ணினா அதெல்லாம் நீங்க இப்ப எல்லாரும் விரதமா தான் இருக்கிறீங்க.
அண்ணலே இணையாண்டு கொண்டருளிய முதே விண்ணிலே மறைந்து அருள்புரி வேதநாயகனே கண்ணினால் திரு கைலையில் இருந்த நின் கோலம் நன்னி நான் தொழுநயர்ந்து அருள் புரியன பணிந்த பதிமேலை சிவப்பிரகாசனேயோ தொல்லை பிறவானில் மேவியதொன்றதேயோ அல்லல் பிறவி பிணைந்தனை அஞ்சேலென்னோ சொல்லை பகராய் விடமீவினம்
காலையில இருந்து எல்லாரும் சிவபெருமானுக்காக காத்து கொண்டு உட்கார்ந்து இருக்கிறோம். எத்தனை மணிக்கு காலை டிஃபன்? வீட்டுல 8 மணிக்கு எல்லாம் பறக்கும். 8:05க்கு லேட் ஆச்சுன்னா கூட என்ன மணி ஆச்சு, எனக்கு இன்னும் சாப்பாடு வரல அப்படின்னு சொல்ற வாயெல்லாம் இன்னைக்கு சிவாய நமன்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருக்கு. அப்போ பசியை மறந்து நிறைய உறக்கம். இப்பெல்லாம் நிறைய பேருக்கு காலையில சீக்கிரம் எந்திரிக்கிறதுனாலே கஷ்டம். நேற்றைய தினம் எனக்கு கோவில்பட்டியில ஒரு சொற்பொழிவு.
பாவ புண்ணியமாயினை இவை தரும் பொய் பயன் மயக்கொழிய நன்கமலச் சேவடி அடையும் தவச்சிறப்பருள்வாய் வீட்டிலோய் பஞ்சவற்பு
நான் கோவில்பட்டியில 9 மணிக்கு அந்த சொற்பொழிவை நிறைவு பண்ணிட்டு இரவோடு இரவா புறப்பட்டு நான் கோயம்புத்தூருக்கு வரும்போது காலையில மணி 3.
3 மணிக்கு நான் வந்து அப்படியே குளிச்சுட்டு கிளம்பி இங்க வர்றதுக்கு தான் எனக்கு நேரம் சரியா இருந்தது. இப்ப நேத்தி ராத்திரி நான் சிவராத்திரி மாதிரி நேத்து ராத்திரியில இருந்து கண்ணு முழிச்சு நீ காலையில இப்ப சுவாமி கும்பாபிஷேகம் முடிஞ்சு இப்ப திரும்ப நான் சென்னைக்கு போனோம். நாளைக்கு சென்னையில நிகழ்ச்சி இருக்கு. அப்ப இப்ப சாப்பிடவும் இல்ல, தூங்கவும் இல்ல. நீங்களும் இங்க வரணும்னா காலையில எல்லாரும் 4 மணிக்காவது குளிச்சு இழிச்சு எல்லாரும் கிளம்பி இருப்பீங்க. அப்ப இப்ப எல்லாம் விரதமா தான் இருக்கிறோம். அப்ப இன்னைக்கு பிரதோஷ விரதம், சோமவார விரதம், கும்பாபிஷேக விரதம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து நமக்கு ஒரு அழகான நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அப்ப இந்த நாள்ல, இந்த சிறப்பான நாள்ல நாம நம்முடைய பட்டீஸ்வரநாதர் கிட்ட, அந்தந்த தெய்வம்னா அவரவருக்கு அப்படி ஒரு உரிமை இருக்கும். எங்களுடைய பட்டீஸ்வரர், எங்களுடைய பெருமான் அப்படின்னு அந்த பட்டீஸ்வரருக்கு கும்பாபிஷேகம் நடைபெறுகிற நேரத்துல நாம் அவருடைய நாமத்திற்கு அரோகரா அப்படின்னு சொல்லலாம். இந்த சில விஷயம் சொல்லும் போது ட்ரையல் பார்ப்பாங்க. நீங்க எல்லாரும் கும்பாபிஷேகம் இப்பதான் யாகசாலையில பூர்ணாகுதி ஆகுது. நீங்க இங்க வந்த உடனே நீங்க வந்து எல்லாரும் ரொம்ப பக்தி பரவசத்துல நான் என்ன பேசுறேன்னு சத்தியமா உங்க காதுல அப்ப விழுகவே விழுக. அதனால நான் இப்பவே ஒரு ட்ரையல் மாதிரி உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். பேரூர் பட்டீஸ்வரருக்கு அப்படின்னு சொல்லும் போது எல்லாரும் என்ன சொல்லலாம்? அரோகரா சொல்லலாமா? சரி, நான் ஒரு 10-13 எழுதி இருக்கிறேன், அதை இப்ப சொல்றேன். அதே மாதிரி கும்பாபிஷேகம் ஆகும் போது சொல்றேன். அதோட வழக்கமா நம்ம சொல்றதும் சொல்றேன். நிறைய பேருக்கு இது தெரிகிறது இல்ல, அதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படின்னு சொன்னா எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி அப்படின்னு சொல்லணும். அண்ணாமலையம் அண்ணா போற்றி அப்படின்னா கண்ணாரமுத கடலே போற்றி அப்படின்னு சொல்லணும். சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றின்னு சொல்லணும். ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆணாய் போற்றி, தென்தில்லை மன்றில் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆர் அமுது ஆனாய் போற்றி, குவளை கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க, காவாய் கனகத் திரளே போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி. இது சுவாமிக்கு சொல்ல வேண்டிய போற்றி. என்னம்மா சின்னதா அரோகரான்னு சொல்லு, நீங்க சொல்லலாமேன்னு யோசிச்சா இவ்வளவு பெரிய லிஸ்ட் வாசிக்கிறீங்களேன்னு பயப்படாதீங்க. இதெல்லாம் நான் சொல்லும் போது ஓதுவா மூர்த்திகள் சொல்லுவாங்க. நீங்க அரோகரா மட்டும் சொன்னா போதும். எது அதுக்கெல்லாம் அரோகரா சொல்லலாம்? இப்ப நான் சொல்றேன், நீங்க சொல்லுங்க. பேரூர் பட்டீஸ்வரருக்கு, ஆதிபுரி நாதருக்கு பட்டிபுரி நாதருக்கு தேனுபுரம் ஆண்டவனுக்கு தவசித்திபுர ஈசனுக்கு மேலை சிதம்பர நாதருக்கு தட்சிண காசி சிவபெருமானுக்கு மேலை சிவபுரி ஆண்டவனுக்கு மேருபுரம் தேவனுக்கு பிப்பிலாரண்யம் ஆதிநாதருக்கு பக்திபுரம் நாயகனுக்கு ஞானபுரம் ஈசனுக்கு பேரூர் பட்டீஸ்வரநாதருக்கு பச்சை நாயகி அம்மனுக்கு.
அரோகரா. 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 அரோகரா.
இதே மாதிரி இப்ப ட்ரையல் சொல்லிட்டீங்க, இதே மாதிரி மெயின்லயும் சொல்றீங்களா அப்படின்னு எல்லாரும் இந்த அரோகராவை எல்லாரும் சொல்லுங்க. நமக்கு அந்த நேரத்துல என்ன கேக்குறதுன்னு தெரியாது. இப்ப திடீர்னு நம்ம வந்து மனசுல வந்து நிறைய யோசிச்சு வச்சிருப்போம். ஆனா இந்த கடைசி நேரத்துல பாத்தீங்கன்னா நமக்கு என்ன கேக்குறது அப்படின்னு சொல்ல தெரியாது. அதனால நாம கடவுள்கிட்ட என்னென்ன பிரார்த்தனை இருக்கோ அதெல்லாம் இப்பவே பிரார்த்தனை பண்ணி வச்சுக்கோங்க. யாகசாலையில இப்பதான் பூர்ணாகதி நிறைவாகி கடங்கள் எல்லாம் புறப்படும். புறப்பட்டு கடங்கள் ஆலயத்தினுடைய விமானத்தை, மூலஸ்தான விமானத்தை வந்து அடைந்த உடனே சிவாச்சாரியார்கள் தங்களினுடைய வேத மந்திர பாராயணங்களை, தமிழ் திருமுறைகளை, தமிழ் பன்னிசைகளை எல்லாம் இசைத்து அதற்கு பிறகு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா மேல எல்லா இடத்துக்கும் ஒரே நேரத்துல அனைத்து விமானங்களுக்கும் சம காலத்துல திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறும். பக்தகோடி மெய்யன்பர்கள் அனைவரும் பாதுகாப்பாகவும் கவனமாகவும் இருந்து இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவினை கண்டுகளிக்க வேண்டுமாய் வேண்டிக் கொண்டு நம்முடைய திருமுறைகளை நாம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வருகின்றோம். இப்ப நம்ம 4 திருமுறைகள் வரைக்கும், மாணிக்க வாசகருடைய திருமுறைகள் வரைக்கும் பார்த்துட்டோம். அடுத்து 5, 6, 7, 8ன்னு அப்படி வரிசையா ஒன்னொன்னா ஓதுவாமூர்த்திகள் நமக்கு பாடிக்கொண்டிருப்பார்கள். 12 திருமுறைகளோடு இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை நாம் தரிசனம் செய்வது உண்மையிலேயே நம் ஒவ்வொருவருக்கும் மிகப்பெரிய புண்ணிய பலனாக நமக்கு அமைய இருக்கின்றது. இந்த அழகான திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிற்கு இதை நடத்தி வைக்க வருகை தந்திருக்கக்கூடிய ஆதீனகர்த்தர்கள் அத்துணை பேரையும் ஆலய நிர்வாகத்தினர் சார்பாகவும் ஆலயத்தினுடைய பொதுமக்கள், பக்தகோடி பெருமக்கள், முக்கிய விருந்தினர்கள் அனைவரினுடைய சார்பாகவும் ஆதீனகர்த்தர்கள் அனைவரையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்று அவர்களோட அருள் ஆசியோடு இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நமக்கு நடைபெற இருக்கிறது. இப்போது ஓதுவா மூர்த்திகள் தொடர்வார்கள்.
கற்றாங்கு எரி ஓம்பி கலியை வாராமே, கற்றாங்கு எரி ஓம்பி கலியை வாராமே, செற்றார் வாழ்வில்லை சிற்றம்பலமே செற்றார் வாழ்தில்லை.
மேலே நம்முடைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவினை ஆசீர்வதிக்கும் விதமாக மிக அழகாக கருடாழ்வார் மேலே வட்டமிட்டு கொண்டிருக்கிறார். மேல ரொம்ப உயரத்துல இருக்கு கருடாழ்வார். இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவினை ஆசீர்வதிக்கும் வண்ணமாக நமக்கு அழகாக 2 வட்டம் முடிச்சிட்டார். இப்பதான் 2வது வட்டம் முடிச்சு 3வது வட்டத்தை நமக்கு இடுகிறார். சிறப்பாக இந்த கும்பாபிஷேகம் பேரூரார் பெரும் கருணையினால் நமக்கு சீரோடும் சிறப்போடும் நடைபெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
ஆட்டவர்க்கும் இறைவா போற்றி. கற்றாங்கு
எரிவோம்பி கலியை வாராமே செற்றார் வாழ்தில்லை சிற்றம்பலமேய முற்றாவெள் திங்கள் முதல்வன் பாதமே பற்றானில்தாரை
பற்றார் பாவமே.
பற்றானில்தாரை பற்றா பாவமே. பரப்பை படுத்தெங்கோ பசுவேட்டெரியோம்போ சிறப்பர் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய பிறப்பில் பெருமானை பின்தா சடையானை மரப்பீலார் கண்டீர் மையல் தேர்வாரே. மையாருள் கண்ணார் மாட நெடுவீதி கையார் பந்தோச்சும் களி சூழ்தில்லையுள் பொய்யா மறைபாடல்
புரிந்தான் உலகேத்த செய்யான் உரை கோயில் சிற்றம்பலம் தானே.
நிறைவன் கொடி மாடம் நெற்றி நேர் தீண்டி பிறைவன் திரைதாக்கும் பேரம்பலம் தில்லை.
சிறைவண்டரை ஓவா சிற்றம்பலம் மேய இறைவழ்கலல் ஏத்தும் இன்பம் இன்பமே.
செல்வ நெடுமாடம் சென்று சேனோங்கி செல்வ மதிதோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்த்தில்லை.
சிற்றம்பலம் மேய செல்வல்கலல் ஏத்தும் செல்வம் செல்வமே.
வருமாந்தளிர்மேனி மாதோர் பாகமாம் திருமாதில்லையுள் சிற்றம்பலமேய கருமானுரியாடை கரை சேர்கண்டத்தம் பெருமான் கழறல்லார் பேணாதுள்ளமே. அலையார்
புனல் சூடி
ஆகத்தொரு பாகம் மலையான் மகளோடு
மகிழ்ந்தான் உலகேத்த.
சிலையாலே இலைதான் சிற்றம்பலம் தன்னை தலையால் வணங்குவார் தலையானார்களே.
கூர்வாளர கண்கள் வலியை குறைவித்து
சீராலே மல்கு சிற்றம்பலமேய
நீரார் சடையானை
நித்தல் ஏத்துவார் தீரா நோயெல்லாம் தீர்தல் திண்ணமே. கோநாகனையானோ குளிர்தாமரையானோ காணாகடலேத்த கனலாய் ஓங்கினான். சேனார் வாழ்வில்லை சிற்றம்பலமேற்ற மானானோ எல்லாம் வாழாமாயுமே. பட்டை துவராடை படிவம் கொண்டாடும் முட்டை கட்டுரை மொழிவ கேளாதே. சிட்டர் வாழ்வில்லை சிற்றம்பலமேய நட்ட பெருமானை நாளும்
தொழுவோமே.
ஞான துயர்காழி ஞான சம்பந்தன் சீலத்தார் கொள்கை சிற்றம்பலமேய சூலப்பட யானை சொன்ன தமிழ் மாலை கோலத்தார் வாட வல்லார் நல்லாரே. ஞான துயர்காழி ஞான சம்பந்தன் சீலத்தார் கொள்கை
சிற்றம்பலமேய
சூலப்படையானை சொன்ன தமிழ் மாலை கோலத்தார் வாட
வல்லார் நல்லாரே.
கோலத்தார் வாட
வல்லார் நல்லாரே.
யாகசாலையிலிருந்து மிக அழகாக காலங்கள் தோறும் யாக அக்னி செய்து வளர்க்கப்பட்ட அற்புதமான அந்த யாக அக்னியிலே பூர்ணாகுதியானது நிறைவு பெற்று தற்போது கடங்கள் ஆலயத்தை வலமாக வந்து கொண்டிருக்கிறது. பக்தகோடி மெய்யன்பர்கள் அந்த கடங்கள் வருகின்ற இடத்திற்கு வழிவிட்டு கடங்கள் மேலே விமானத்தை வந்து அடைந்து பூஜைகள் ஆனதும் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நமக்கு நடைபெற இருக்கிறது. மெய்யன்பர்கள் பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் அமைதியாக பாதுகாப்பாக அவரவருக்கு எங்கிருந்து இந்த விமானங்கள் உங்களுக்கு தெரிகிறதோ அந்த இடத்துல எல்லாரும் பாதுகாப்பா இருந்துக்கோங்க. சிறப்பான இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழா எல்லாம் வல்ல நம்முடைய